கிட்ட இருக்கிற ஊர் போறதுக்கு கொஞ்சம் சமயமாகும், கொஞ்சம் செலவாகும். தூரமா இருக்கிற ஊர் போறதுக்கு தூரமா அந்த சமயம் ஜாஸ்தி ஆகும், செலவு ஜாஸ்தி ஆகும். அதே போல அனந்தமான பரமாத்மனை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வேதாந்தம் கேட்டு அந்த பிரம்ம தத்துவம் தெரிஞ்சுக்கிறதுக்கு చాలా ரொம்ப கஷ்டப்படணுமா சார்? ஏன்னா அது என்ன ரொம்ப காம்ப்ளிகேட்டட் திங்கா இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டா இல்லை இல்லை, இது உல்டா. தூரமா தூரமான பெருசா இருக்கிற இன்ஃபினிட் அனந்தத்தின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சிரமையே பட வேண்டாம். அல்பத்தின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சிரமையோ சிரம. நிஜமா இல்லையா? நம்ம வாழ்க்கை அல்பமானதுக்கு படாத பாடுபடுறோம். எந்த படாத பாடு பட வேண்டியது இல்லைன்னு அனந்தம்னா அதை வந்து ஏத்துக்க மாட்டுறோம். அப்போ நம்ம எல்லாரும் முட்டாளம் தானே கூப்பிடணும். கூப்பிடுறாரு மூடாக.